வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி வந்து நரம்புக்கு பலன் தரக்கூடிய காய் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் தான். கண்டிப்பாக வாரம் ஒரு தடவை நம்ம இதில் சேர்த்துக்கிறணும். இது வந்து நரம்புக்கு ரொம்ப பலன் தரக்கூடிய ஒரு காய் தான். பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் வாயு கலப்போம், அதனால் வந்து இதில் பூண்டு, சோம்பு, பெருங்காயம் இந்த மாதிரி ஐட்டமும் நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல உடம்புக்கு வந்து முழு பலனும் கிடைக்கும். முதல்ல அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வச்சுக்கோங்க. கடுகு, உளுந்தப்பருப்பு தாளித்து கருவேப்பிலை தாளிச்சிக்கோங்க. இதுக்கு தேவையான வெங்காயமும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். மொத்தம் நானூறு கிராம் கொத்தவரங்காய்க்கு ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தை பரட்டிட்டு இதிலே நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் வந்து நல்லா பிறண்டு வரும். காயை வந்து பார்த்திங்கன்னா நான் கையால் தான் உடச்சி நார் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா கத்தியில் கூட எடுத்து அதில் உள்ள சைடில் உள்ள நாரை எடுத்துட்டிங்கன்னா சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். நல்லா ஒரு காயையும் நார் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி அலசி எடுத்து உள்ளே வச்சுருங்க. அந்த அலசின தண்ணி அதுக்கப்புறம் நம்ம இதை வேக வைக்கிற தண்ணி தான். இதை வெந்து வடித்து நம்ம செய்யக்கூடாது, அப்படியே தான் செஞ்சால் தான் முழு சத்து நமக்கு கிடைக்கும். அதனால் நான் அப்படியே தான் செஞ்சுருக்கேன். இதில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். எனக்கு இந்த காரம் போதும். இதில் அரைக்கிறதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் நம்ம அரைக்கணும். அதனால் காரம் வந்து இது மட்டும்தான், வேறு காரம் கிடையாது. இதை வேக வச்சு அந்த நம்ம ஊற்றின அந்த ஒரு டம்ளர் தண்ணியிலேயும் இது வந்து வெந்து வந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி ஊற்றுற பேஸ்ட்டு தண்ணி தான் இருக்கும். இதுலேயே ஒரு முக்கால்வாசி வெந்துடும், கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்துடும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் ரெண்டு சில்லு, பத்து போல் ஒரு பூண்டு வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி விட்டு வந்துக்கோங்க. இப்போ காய் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாகம் வெந்துருச்சு. இந்த அரைச்சி வச்சது இதில் ஒன்றா சேர்த்துக்கோங்க. அப்புறம் அந்த தண்ணி மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி இதில் ஒன்றா சேர்த்துக்கோங்க. அதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதிலே மசாலா ஒட்டியிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தோட உப்பு பார்த்துக்கோங்க. எனக்கு நான் முதல்ல போட்டிருந்த உப்பே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நான் அந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கனாலும் சேர்ந்துரும் காயோட. இப்போ இதை கழுவி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இது வந்து கொஞ்சம் கூட்டு பதத்தில் தான் இருக்கணும். இதை வந்து போட்டு நல்லா சா இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புளிக்குழம்பு, நம்ம பூண்டு குழம்பு எதுக்குனாலுமே இதுக்கு சைடிஷாக இருக்கும். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நரம்புக்கு அவ்வளோ சத்து. இது ஒரு காய் போதும், நமக்கு சூப்பராக சாப்பிட்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வச்சு அப்படியே வெந்து வந்துருச்சு. இப்போ காயும் ஓரளவுக்கு அந்த தண்ணியெலாம் வந்து ரெடி ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.